அஸ்ஸலாமு அலைக்கும் இஷாத் பாய், எனக்கு ரொம்ப ரொம்ப டவுட்டாக ஒன்று இருக்குது பாய்.
வலைக்கும் அஸ்ஸலாம் கரீம் பாய், சொல்லுங்க சொல்லுங்க கரீம் பாய்.
நேற்று எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் இறந்துட்டார் பாய். ஃபோன் பண்ணாங்க, அந்த மாதிரி கபர்ஸ்தான் சொன்னால் போனேன். அங்கே போகிறதுக்கு எல்லாமே அடக்கம் பண்ணும்போது எல்லாம் எப்படி நம்ம ஜனாதா தொழுகை முடிச்சுட்டு அடக்கமெல்லாம் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு இமாம் சாப் கூப்பிட்டு நம்ம துவா ஓதுவோம், அதுவும் ஓதலை. அந்த செடியெல்லாம் நட்டு வைப்போம் தெரியுங்களா, நம்ம வந்து சமுதாயத்துலலாம் காலங்காலமாக பண்ணிட்டு இருந்தோம்ல, அதுவும் நடுத்து வைக்கல. என்ன ஒன்றும் புரியல, எது கேட்டாலும் அது அப்படிதான் சொல்லிட்டு சொல்லி முடிச்சிட்டாங்க பாய். அது ஏன் பல்லாமா பானாவா?
ஜனாசாவை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பார்க்கலாம், எத்தனையோ இடங்கள்ல வந்து தூக்கிட்டு போறப்போ பைத்து சொல்லி தூக்கிட்டு போறோம்னு சொல்லிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போவாங்க.
இல்லை இல்லை இல்லை.
அதுவும் இல்லாமல் நீங்க சொன்ன மாதிரி ஜனாசாவை வந்து அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் கூட்டு துவாவாக நின்று கூட்டு துவா ஓதுவாங்க.
ஆமாம் பாய்,
ஆனா நீங்க முக்கியமா கேட்ட கேள்வி வந்து என்னன்னா, அந்த செடியை நட்டு வைக்கிறது, அது வைக்கல அப்படின்னு தானே உங்களோட கவலை.
செடி நட்டுங்க. ஆமாம் பாய், ரொம்ப வருத்தமாக இருக்காது.
இஸ்லாத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை கரீம் பாய்.
என்ன பாய் சொல்கிறீங்க?
என்ன விஷயம்னா, அதுக்கு ஒரு ஹதீஸ் இருக்கு. ஹதீஸின் அடிப்படையில தான் அவங்க அதை செய்யறாங்க. அந்த ஹதீஸை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே இது வைக்கலாமா வேணாமான்றது புரிஞ்சுக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை வந்து ஒரு இடத்த கபரை கடந்து செல்றாங்க. ஒரு ரெண்டு கபர் இருக்கு. அந்த ரெண்டு கபரை கடந்து செல்றப்ப அந்த ரெண்டு கபர் வந்து உள்ள அதாப் செய்யப்படுது, வேதனை கொடுக்கப்படுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பாக்குறாங்க. ஏன்னா நபிக்கான தனித்துவம் அல்லாஹ் வந்து அதை அவங்களுக்கு வந்து காமிச்சு தரான். அதை பாக்குறப்ப மக்கள் கிட்ட சொல்றாங்க, இந்த ரெண்டு கபரும் வந்து வேதனை செய்யப்படுது அப்படின்ற விஷயத்தை பதிவு செஞ்சுட்டு எதற்காக வேதனை செய்யப்படுதுன்றதையும் சொல்றாங்க. அதுல ஒருவர் வந்து என்னன்னா, அவர் வந்து அவருடைய மறை உறுப்பா இருக்கக்கூடிய அந்த சிறுநீரகம் இருக்கா இல்லையா, அதை வந்து சரியாக பேணாதவர், அதை வந்து சுத்தம் செய்யாததா இருக்கலாம், ஏதோ ஒரு பேணுதலை அவர் மிஸ் பண்ணிட்டார். இன்னொருத்தவர் வந்து என்னன்னா, தனது நண்பர்களை பற்றி பிறரிடம் அவதூறை பரப்பக்கூடியவரா இருந்தார். ஸோ இந்த ரெண்டு காரணத்தினால அவங்க வந்து உள்ள அதாப் செய்யப்படுறாங்க. இதை பார்க்குறப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு பேரிச்ச மரத்துல இருக்கிற ஒரு மட்டையை பிச்சு தன் காலால ரெண்டா உடைச்சி அதை அந்த கபறுகள்ல நெட்டுறாங்க. நெட்டிட்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் கிட்ட இந்த கட்டைகள் காயக்கூடிய நாள் வரை, அந்த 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 பேரிச்சம்பழ மட்டை இருக்குல்ல, அது காயக்கூடிய நாள் வரை இவர்களுக்கு அதாபுல இருந்து அல்லாஹ் பாதுகாப்பான்றதை நான் நம்புறேன் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து பதிவு செய்யறாங்க.
ஆமாம் பாய், அந்த
ஸோ இதுதான் வந்து அந்த செய்தி. இப்ப இன்னைக்கு வரைக்கும் மக்கள் வந்து ஒரு செடி எடுத்துட்டு போய் நட்டிட்டு இருக்காங்களா இல்லையா?
ஆமாம் பாய்,
ஸோ ஆனா இது வந்து எல்லா கபர்லையும் செடி எடுத்துட்டு போய் நட்டணுன்ற ஹதீஸ்க்கு ஆதாரம் இது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருந்த தனித்துவத்தின் அடிப்படையில அவங்க ரெண்டே ரெண்டு கபருக்காக செய்யப்பட்ட தனிப்பட்ட விஷயம்.
அப்போ நம்ம சமுதாயமே இல்லை அது.
நம்ம சம்பிரதாயமா இருக்கா இல்லையான்னு கேக்குறீங்களா?
ஆ,
சம்பிரதாயம்னு சொல்லிட்டு இஸ்லாத்துல எதுவுமே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை செய்து காமித்தார்களோ அது சுன்னா, அதை நம்ம செய்யணும். அல்லாஹ் தன் திருமறையில என்ன கட்டளை இட்டிருக்கானோ அதை நம்ம ஃபாலோ பண்ண நம்ம சுன்னா. நீங்க இன்னொன்னு கேட்டீங்க, சுத்தி நின்று துவா பண்றது பண்ணலையே அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
துவா கொடுப்போம்
அதாவது அன்னைக்கு நீங்க போன அந்த இறந்தவர் வீட்டுக்கு போயிருக்கீங்களா இல்லையா, அவங்க வந்து நபி வழியை ஃபாலோ பண்றதா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனையும் இஸ்லாத்துல அனுமதிக்கப்படாத ஒன்று. அந்த இடத்துல மட்டும் இல்லை, பள்ளிவாசல்லையே கூட்டு பிரார்த்தனையா இருந்தாலும் சரி, அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நீங்கள் வந்து என்னை அணுகிறது எப்படி தெரியுமா அணுகணும், ரகசியமாக அணுகுங்க அப்படின்றத சொல்லி காட்டுறோம். அதனால நம்ம கூட்டா ஒன்னா சேர்ந்து ஆமீன் ஆமீன் கத்துறது வந்து இஸ்லாத்துல இல்லாத ஒரு செயல். அதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இஸ்லாத்துல கிடையாது. இன்ஷால்லா அதுதான் அவங்க நீங்க போன இடத்துல ஒரு விஷயம் செஞ்சாங்களே, அதுதான் இஸ்லாத்துல சரியான விஷயம். இன்ஷால்லா நீங்களும் இனிமேல் அதை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருங்க.
இன்ஷால்லா. கண்டிப்பாக சிந்திக்க மாட்டீங்களா?
அஃபலா ததக்கருன்.